ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி சிம்பிளான ஒரு அருமையான மீன் ஃப்ரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் மடோசா மீன் அப்படின்ற மீனை ஸ்லைஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதோடைய தமிழ் பேர் எனக்கு தெரியலங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: கொஞ்சம் புளிக்கரைசல், தேவையான அளவு மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு கொத்தமல்லி புதினா நான்கும் சேர்த்து அரைச்ச விழுது. இப்போ மீன் கழுவி கொண்டு வந்தாச்சு. இதில் மிளகாய் தூள் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் போட்டாச்சு. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது, அதாவது இஞ்சி பூண்டு கொத்தமல்லி புதினா பேஸ்ட், அதையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டேங்க. இப்போது புளி கரைசலையும் ஊற்றியாச்சு. இதை இப்போ நல்லா கலந்து விடணும். மசாலா எல்லாம் மீனில் நல்லா கலந்து இந்த மாதிரி நல்லா செட் ஆனதுக்கப்புறம் இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே நல்லா ஊற விட்டுருங்க. இப்போது தவாவில் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த மீன் ஸ்லைஸுங்களை ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே மெதுவாக போடுறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து ஃபுல் ஃப்ளேம் வைக்க தேவையில்லை, மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கலாம். அப்போ தான் மீன் வந்து தீயாமல் நல்லா வெந்து வரும். ஒரு பக்கம் நல்லா வெந்தாச்சு. இப்போ மறுபக்கம் திருப்பி விடுறேன். இந்த மீனில் முள் இருக்காது, நல்லா சாஃப்டாக சிக்கன் பீஸ் மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் ஈஸியாக வீட் ஊட்டி விட்டுடலாம். முள் இல்லாததுனால நல்லா அருமையாக சாப்பிடுவாங்க, நல்லா சுவையாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா மீன் வெந்த உடனே எல்லாத்தையும் எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. அவ்வளோதான், மீன் ஃப்ரை ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் நிழல், நீங்கள் பார்த்ததெல்லாம் ரியல்.